சிறுவர் வானொலி. பஞ்சதந்திரக் கதைகள். ஒரு அறிமுகம். பஞ்சதந்திரக் கதைகள் உலக புகழ் பெற்ற பழமையான நூல்கள் ஆகும். ஏறத்தாழ 5000 வருடங்களுக்கு முன்பு சோமசன்மா என்பவரால் வடமொழியில் இக்கதைகள் எழுதப்பட்டதாக சரித்திரம். விஷ்ணுசர்மா என்பவர் இதனை எழுதினார் என்றும் சொல்லப்படுவதுண்டு. இளவரசர்களின் அறிவை மேம்படுத்த சொல்லப்பட்டதாக நம்பப்படும் இக்கதைகள் கதைகள் வழியாக அறிவு புகட்ட முடியும் என்று உணர்த்திய நூல்களாகும். கதைகளின் பின்னணி. மகத நாட்டை சுதருடனான் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு 3 மகன்கள் இருந்தனர். அவர்கள் மூவருக்கும் அறிவூட்ட பல முயற்சிகள் மேற்கொணர்ந்தும் பயன் ஏதும் இல்லை. இதனால் வருந்திய மன்னன்தான் அமைச்சரிடம் ஆலோசனை கேட்டபோது, அரசே, நமது நாட்டில் சோமசன்மா என்ற அறிஞர் உள்ளார். அவரால் இயலாதது எதுவும் இல்லை. இளவரசர்களுக்கு ஆசிரியராக இருக்க அவரை வேண்டுங்கள் என்று அமைச்சர் கூறினார். அரசன் வேண்டுதலை சோமசன்மா ஒப்புக்கொண்டு இளவரசர்களைதான் இல்லத்துக்கு அழைத்து வந்தார் சோமசன்மா. கதை வடிவில்தான் எழுதி வைத்திருந்த 5 நூல்களை இளவரசர்களுக்கு அவர் சொல்லித் தந்தார். சுவை நிறைந்த அந்த கதைகளை இளவரசர்கள் ஆர்வத்துடன் கேட்டார்கள். அந்த கதைகள் அவர்கள் உள்ளத்தில் நன்றாக பதிந்தன. 6 மாதங்களில் அவர்கள் அறிவில் சிறந்தவர்களாக ஆனார்கள். அந்த அரிய கதைகளே பஞ்சதந்திர கதைகள் என்று வழங்குகின்றன.